தவறு என்பது எங்கே நடந்திருக்கிறது? இவன் எந்த அளவிற்கு பாலிலே தண்ணீரை கலந்தானோ அந்த தண்ணீரினால் வந்த பணம் அந்த தண்ணீரிலேயே சென்று விட்டதல்லவா? தவறு செய்வது என்பது மனிதனுடைய இயற்கைதான். அது என்ன என்பதை நமக்கு இறை சக்திகள் சுட்டி காட்டுகின்றன என்பதைத்தான் இந்த நிகழ்வினை கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது நான் தவறு செய்யாமல் இருக்க வேண்டும், அதற்காக மிச்சம் இருக்கின்ற இந்த அகல் விளக்குகளை ஏற்றுகிறேன், இனிமேல் நான் தவறு செய்யாமல் இருப்பதற்காக எனக்கு நீ துணை புரிவாயாக என்று. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். குலதெய்வம் கோயிலுக்கு அகல் விளக்கு வாங்கி சென்றேன், அதில் சில உடைந்து விட்டன, இதனால் ஏதாவது பாதகம் உண்டாகுமா, இதற்கு ஏதாவது பரிகாரம் உண்டா என்பதுதான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. இறை சக்திகள் என்றுமே நமக்கு பாதகம் உண்டாக வேண்டும் என்று நினைப்பதில்லை. இறை சக்திகள் எப்பொழுதுமே நமக்கு துணையாகத்தான் இருக்கும். இது போன்ற சம்பவங்கள் நிகழும் பொழுது தவறு என்பது நம்மீதுதான் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். இது எந்த சூழல்ல உருவாயிருக்குன்னு பார்த்துக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அகல் விளக்கெல்லாம் வாங்கிட்டு போனேன், அதுல ஒரு சிலது உடைந்து விட்டது அப்படின்னு சொல்றார். அப்போ இவர் என்ன பர்பஸ்க்காக வாங்கிட்டு போனார்? ஏதோ ஒரு வேண்டுதலை முன்வைத்து வாங்கி கொண்டு சென்றாரா, அல்லது எதேச்சையாக கொண்டு செல்லும் பொழுது இவ்வாறு நடந்து விட்டதா என்பதை பார்த்துத்தான் தீர்மானிக்க வேண்டும். இப்போ ஏதோ ஒரு பிரார்த்தனைக்காக கொண்டு போய் வச்சிருக்காருன்னு வச்சுப்போமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்ல போனோம்னா, என்னுடைய வியாபாரத்திலே இவ்வளவு லாபம் வர வேண்டும் அப்படின்னு அவர் கருதி அந்த லாபம் வந்த பிறகு அதற்காக அந்த விளக்குகளை வாங்கி சென்றிருக்கிறார் என்று வைத்து கொண்டால், ஏதோ ஒரு தவறு செய்ததன் மூலமாக ஒரு சில பார்ட் மட்டும் அதுல உடஞ்சு போயிடுது அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, இவருடைய வியாபாரத்திலே ஏதோ ஒரு தவறான யுக்தியை பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜ் லாபத்தை சம்பாரிச்சிருக்காருன்னு தானே அர்த்தம். இது போன்ற தவறுகள் நிகழ்வது மனித குலத்திலே சகஜம்தான். தவறு செய்வது என்பது மனிதனுடைய இயற்கைதான். அது என்ன என்பதை நமக்கு இறை சக்திகள் சுட்டி காட்டுகின்றன என்பதைத்தான் இந்த நிகழ்வினை கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எக்ஸாம்பிள் பார்க்கலாமே. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பால் வியாபாரியினுடைய கதையையே இந்த நேரத்திலே சொல்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு பால் வியாபாரி இருந்தான். பால் வியாபாரம் என்று சொல்லும் பொழுதே நம் எல்லோருக்குமே அந்த பாலோடு தண்ணீரை கலந்து வியாபாரம் செய்வது என்பது இயற்கையான ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி தண்ணியை கலந்து கலந்து வியாபாரம் பண்ணிட்டே வந்தானா அந்த பால் வியாபாரி. கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் காசெல்லாம் சேர்ந்தெடுத்து பணம் சேர்ந்த உடனே என்ன நினைச்சா, இன்னும் தன்னுடைய வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும், இதை விட கொஞ்சம் பெரிய மாடா வாங்கலாமேன்னு சொல்லி ஒரு பத்து லிட்டர் கறக்கிற பசுமாடா வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சந்தைக்கு செல்ல புறப்படுகிறான். அப்படி சந்தைக்கு போகிற வழியில ஒரு பிள்ளையார் கோயிலை பார்க்கிறான். பிள்ளையாரை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கிறான். நான் இந்த மாதிரி நல்லபடியா ஒரு பத்து லிட்டர் கறக்கிற மாடை வாங்கிட்டு வந்துட்டேன்னா உனக்கு அந்த முதல் முதல்ல கறக்கிற அந்த பத்து லிட்டரையும் உனக்கு நான் அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை வச்சுண்டு அப்படி போயின்னு இருக்கான். அப்படியே போயின்னு இருக்கும் பொழுது வழியிலே அவனுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுது. ஒரு நதிக்கரை ஓரத்திலே ஒரு மரம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த மரத்தடியிலே படுத்து உறங்குகிறான், தலைமாட்டில் பண முடிப்பை வச்சுண்டு. இப்ப அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, ஒரு குரங்கு கீழே வந்து இவன் தலைமாட்டில் இருக்கிற பணப்பையை தூக்கிட்டு மேலே ஏறி போயிடுறது. அந்த குரங்கு என்ன நினைச்சுட்டு இருக்கு, அதுக்குள்ள ஏதோ சாப்பிட்ற பொருள் இருக்குன்னு நினைச்சுட்டு அது மரத்து மேலே ஏறிடுத்து. மரத்துல ஏறி உட்காரும் பொழுதுதான் இவனுக்கு தெரியுது, ஏதோ சலசலப்பு கேட்டு பார்க்கறான். தலைமாட்டில் இருந்து அந்த பண முடிப்பை காணல. மேலே பார்த்தா குரங்கு வச்சுட்டு இருக்கு அந்த பண முடிப்பை. கீழே போடு போடுன்னு எவ்வளவோ கெஞ்சி பார்க்கறான். அது என்ன பண்றது, மூட்டையை பிரிக்கிறது, எடுத்து அந்த காசை எடுத்து பார்க்கறது, இது சாப்பிடலாமான்னு பார்க்கறது, இது சாப்பிட்ற பண்டம் இல்லைன்னு சொன்னோடனே தூக்கி தண்ணியில போட்டுறது. இன்னும் கொஞ்சம் எடுத்து பார்க்கறது, இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தரையில போடுறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் தண்ணியிலையும் கொஞ்சம் தரையிலையுமே போட்டு முடிச்சுடுத்து. ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி பைய தூக்கி போட்டு போயிடுத்து. இப்போ அவன் அந்த பணத்தை எண்ணி பார்க்கறான். அதிலே கொஞ்சம் அளவு தான் பணம்ங்கிறது இருக்கு, மீதி தண்ணியில போயிடுத்து. இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அவன் சந்தைக்கு செல்கிறான். அங்க போய் பார்த்தா அங்க அவனால ஒரு ஐந்து லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டை வாங்குகின்ற அளவிற்குத்தான் அவனிடத்திலே பணம் என்பது இருக்கிறது. சரின்னு இருக்கிற பணத்துக்கு அந்த அஞ்சு லிட்டர் மட்டும், அந்த அஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டை மட்டும் வாங்கிட்டு திரும்பி வரான். வரும்போது பிள்ளையாரை பார்த்து கேட்டானாம், நீ தானே நான் உனக்கு வந்து ஒரு பத்து லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணலாங்கிற எண்ணத்தோடு தானே நான் கேட்டேன், ஆனா நீ பார்த்தீன்னா எனக்கு அஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டை தானே கொடுத்துருக்க, மீதி பணம்லாம் தண்ணியில போயிடுத்தேன்னு சொல்லி பிள்ளையாருண்ட போய் கோச்சிக்க முடியுமா? ஆக தவறு என்பது எங்கே நடந்திருக்கிறது? இவன் எந்த அளவிற்கு பாலிலே தண்ணீரை கலந்தானோ அந்த தண்ணியினால் வந்த பணம் அந்த தண்ணீரிலேயே சென்று விட்டதல்லவா? அந்த உண்மையைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இவர் ஏதோ அகல் விளக்குகளை வாங்கி சென்றிருக்கிறார் தெய்வத்தினுடைய சன்னதியிலே வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. அதுல ஒரு சிலது மட்டும் உடஞ்செடுத்துன்னு சொன்னா அந்த பர்சன்டேஜிற்குரிய ஒரு தவறினை இவர் இழைத்திருக்கிறார் என்று அர்த்தம். அந்த தவறு என்ன என்பது இவருடைய மனசாட்சிக்கு நன்றாகவே தெரியும் அல்லவா? அந்த தவறினை மேற்கொண்டு செய்யாமல், இனிமேலாவது நான் தவறு செய்யாமல் இருக்க வேண்டும், அதற்காக மிச்சம் இருக்கின்ற இந்த அகல் விளக்குகளை ஏற்றுகிறேன், இனிமேல் நான் தவறு செய்யாமல் இருப்பதற்காக எனக்கு நீ துணை புரிவாயாக என்று அதே இறைவனிடத்திலே வேண்டுவதுதான் இதற்குரிய ஆகச்சிறந்த பரிகாரம். ஆக iraivan நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது எல்லாம் என்னவென்றால் லஞ்சம் என்பது கிடையாது. இறைவனுக்கு நம் யாராலுமே லஞ்சத்தை தர முடியாது. நேர்மையுடன் வாழ வேண்டும், அடுத்தவர்களுக்கு எந்த விதத்திலும் தீங்கிழைக்காமல் வாழ வேண்டும், எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் செயல்பட வேண்டும். நம்மிடத்திலே இருக்கிற குறையை புரிந்து கொண்டு அதை நாம் மாற்றிக்கொள்வதுதான் இதற்குரிய பரிகாரம். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் நம் எல்லோருக்குமே வாழ்விலே என்றென்றும் மகிழ்ச்சி என்பது நிறைந்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.